வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவின் பாதம் பணிகின்றோம். இன்றைய சிந்தனை தலைப்பு, உணவில் அளவு முறை காக்கும் உண்ணா நோன்பு ஒரு மருந்தில்லா மருத்துவம் என்பதே ஆகும். உண்ணா நோன்பு என்பது உண்ணாவிரதம் என்பதின் தூய தமிழ்ச்சொல் ஆகும். உண்ணாது நோற்பார் பெரியர் என்பது வள்ளுவர் வாக்கு. உணவு உண்ணாமல் புலன்களை அடக்கி நோன்பு இருந்து தவம் இயற்றுவோர் பெரியவர்கள் என்பது வள்ளுவம். பழக்கத்தில் மனித இனம் இக்காலத்தில் பல தடவை உணவு உண்பதை கடமையாக கொண்டுள்ளோம். கண்டதே காட்சி கொண்டதே கோலம் அப்படிங்கிற மாதிரி உடலுக்கு ஒவ்வாத தேவையில்லாத ஃபாஸ்ட் ஃபுட் அப்புறம் ஜங்க் ஃபுட் என பாதுகாப்பற்ற முறையில் செய்யப்படும் உணவுகளை நாக்கு ஒன்றின் சுவைக்கு அடிமைப்பட்டு பலர் உண்ணுகின்றனர். இதனால் உடல் நோய்வாய்ப்பட்டு துன்பமுறும் நிலை உருவாகிறது. நோய் வந்தால் மருத்துவர், மருந்துகள் இவையும் வரத்தானே செய்யும். மருத்துவர்களும் மருந்து வகைகளும் எண்ணற்ற வகையில் இவ்வுலகில் மலிந்து கிடக்கும் இக்காலத்தில் இயற்கை மருத்துவமே நோய்களுக்கு சரியான மருத்துவ முறை ஆகும். இதனை இயற்கை நல வாழ்வு அப்படின்னு கூட சொல்லாங்க. உடல் நலம் காத்திட இயற்கை மருத்துவத்தில் ஆகாய சிகிச்சை, காற்று சிகிச்சை, வெப்ப சிகிச்சை, மண் சிகிச்சை, நீர் சிகிச்சை அப்படின்னு பல வகைகள் இருக்குங்க. அதில் ஆகாய சிகிச்சை என்பது தான் உண்ணா நோன்பு எனும் மருந்தில்லா மருத்துவம் ஆகும். உலகில் உள்ள அனைத்து மதங்களிலும் காணப்படுற ஒரு பொதுவான விஷயம் என்னென்னா, உபவாசம் என்னும் உண்ணா நோன்பு இருத்தல் தாங்க. இறைநிலை தேடும் வாழ்க்கை பயணத்தில் இடையூறு இல்லாமல் ஆன்ம விசாரம் செய்திட நம் உடலை உயிரை தயார்படுத்தும் பல வழிகளில் உண்ணா நோன்பு ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுங்க. நோயிலே படுப்பதென்ன கண்ணபெருமானே, நீ நோன்பிலே உயிர்ப்பதென்ன கண்ணபெருமானே அப்படிங்கிறாரு பாரதி. உண்ணா நோன்பு இருந்தால் உடலில் நோய் நீங்கி உடலும் உள்ளமும் புத்துணர்ச்சி பெறும் அப்படிங்கிறதாங்க உண்மை. உண்மையில் உண்ணா நோன்பு இருக்கும்போது நம்ம உடலில் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாமா? மேலே மேலே உணவுப் பொருட்களால் நம்ம இரைப்பை நிரப்பப்படாமல் உடலில் உள்ள கழிவுப் பொருட்கள் வெளியேற ஆற்றல் மற்றும் நேரம் அந்த நேரத்தில் செலவழிக்கப்படுது. இதனால் உடலில் உள்ள உறுப்புகள் அனைத்தும் தூய்மை அடைகின்றன. உடலின் எடையும் அளவாக குறைஞ்சு உடல் கட்டுக்கோப்பாக மாறுதுங்க. உடல் எடை குறைந்தால் அது உடலுக்கு பாதிப்புத்தானே அப்படின்னு நம்ம தவறாக நினைக்கக்கூடாதுங்க. காரணம், உண்ணா நோன்பின் துவக்க காலத்தில் ஏற்படும் எடை இழப்பு உடலில் ஏற்கனவே வெளியேற்றப்படாமல் தங்கிவிட்ட கழிவுப் பொருட்களின் வெளியேற்றம் தாங்க. ஜீரண வேலையை மட்டுமே செய்து வந்த உயிராற்றலுக்கு உண்ணா நோன்பின் போது கொஞ்சம் ஓய்வு கொடுக்கப்படுது. அது உடனே உள்ளுறுப்புகளில் உள்ள கழிவுப் பொருட்களை வெளியேற்றும் சிறந்த பணியை செய்ய ஆரம்பிச்சிருது. உடல் பூரணமாக சுத்தமடைந்து ஒரு புத்துணர்வு ஏற்படுதுங்க. உண்ணா நோன்பும் அதன் தேவையும் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம அருட்தந்தை அவர்கள் விளக்கியுள்ள விளக்கத்தை கொஞ்சம் சிந்திக்கலாங்களா? ஒவ்வொரு மனிதனுக்கும் ஜீவகாந்தம் என்ற உயிராற்றல், வைட்டல் ஃபோர்ஸ் இருக்குதுங்க. இந்த காந்த ஆற்றலை நாம் செலவழித்துத்தான் உடல் இயக்கம், உயிர் இயக்கம், மன இயக்கம் எல்லாம் நடைபெறுதுங்க. பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற பணம் எடுக்க எடுக்க குறையிற மாதிரி நாம் செய்யும் செயல்கள், எண்ணங்கள், உழைப்பு ஆகியவற்றால் நம்மளோட ஜீவகாந்த இருப்பு குறைஞ்சிக்கிட்டே இருக்குங்க. இது ஒன்றும் அல்லல்ல குறையாத அட்சய பாத்திரம் இல்லையே. நாம் செய்யும் வேலைக்கு தகுந்தவாறு, உடல் உழைப்புக்கு தகுந்தவாறு நம்மளோட ஜீவ ஆற்றல் இருப்பு குறைஞ்சிருதுங்க. இந்த ஜீவ காந்த ஆற்றல் குறைப்பை நாம் 4 வழிகளில் மேம்படுத்தலாம். 1, உண்ணும் உணவு. 2, சுவாசிக்கும் காற்று. 3, பூமியின் மையத்திலிருந்து வர்ற கதிர்கள். 4, வான்கோள்களிலிருந்து வரும் காந்த ஆற்றல். நம்ம இடைவிடாமல் தொடர்ந்து உண்டு உண்டு வைத்த எப்பையும் வாடாமல் குறையாமல் நிரப்பிக்கிட்டே இருக்கிறோம். அப்போ என்ன ஆகுது? இந்த காற்று, பூமி கதிர்கள் மற்றும் வான்காந்த ஆற்றல்களால் கிடைக்கக்கூடிய உயிராற்றல் வரவு கிடைக்காமலே போயிருதுங்க. சொன்ன 3 வகை ஆற்றலாலும் நமக்கு ஆற்றல் கிடைக்கணும் அப்படின்னா நல்லா பசி எடுக்கணும், வயிறு காலியாக இருக்கணும். அப்போ பசித்து புசி அப்படிங்கிறது ஆன்றோர் வாக்கு. இதற்கு உண்ணாவிரத நோன்பு கை கொடுக்குங்க. உண்ணா நோன்பால் உடலுக்குள் அபரிமிதமாக பெறப்படும் ஜீவகாந்த ஆற்றல் சேமிக்கப்படுதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தி, இம்யூனிட்டி பவர் அதிகமாகுது. அளவுக்கு அதிகமாக உணவை உண்பது பிறருக்கு இயற்கை வழங்கிய உணவை நாம் பறித்து உண்பதற்கு சமம் அப்படிங்கிறாரு நம்ம அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி. அதிகமாக உண்ணும் உணவு நோய்களுக்கு இடம் கொடுக்குங்க. பட்டினியால் வாடி ஒருவர் இறப்பதற்கு முன்னையே பசியின்றி உண்டு 100 பேர் இறந்து விடுகிறார்கள் அப்படின்னு ஒரு மருத்துவ அறிக்கை சொல்லுதுங்க. உண்ணாவிரதம் மேற்கொள்வதால் நோயின்மை, மனக்கட்டுப்பாடு, ஒருநிலைப்படுதலால் ஏற்படும் சக்தி, சீரான ஒழுக்கம் என தனி மனித குணம் மேம்பாடு அடையுதுங்க. உண்ணா நோன்பு நம் உடல் நலம் காக்கும். விருந்தென்று ஓயாமல் உண்டால் அது உயிரை போக்குங்க. உண்ணா நோன்பு அப்படிங்கிறதுக்கு சரியான விளக்கம் என்னன்னு பார்த்தோம்னா, அது நோயாலும் அயரா உடல் இயக்கத்தாலும் தளர்ச்சியுற்ற நமது உடலுக்கு ஓய்வு தர விருப்பத்தோடு உணவை விலக்கி இருத்தல் அப்படிங்கிறது தாங்க.
இப்படி உணவை விருப்பத்தோடு ஒதுக்கி மகிழ்வோடு உண்ணா நோன்பை நாம் மேற்கொள்ளும்போது தேவைக்கு அதிகமான உடல் தசைகள், கொழுப்புக்கள் இதெல்லாம் கரைஞ்சிருதுங்க. உடலில் சேர்ந்திருக்கும் நச்சு பொருட்கள் வெளியேறுது. எல்லா நஞ்சுகளும் நீங்குவதால் ரத்தம் தூய்மை அடையுதுங்க. நோன்புகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். அவை உண்ணாது இருத்தல், உறங்காது இருத்தல், வாய்ப்பேசாது இருத்தல் அப்படின்னு 150 வகைகளை விரதங்களாக பட்டியலிடுதுங்க விரத மகாத்மியம். உண்ணா நோன்பு இருப்பதற்கு மன வலிமை ரொம்ப முக்கியங்க. உண்ணா நோன்பு 3 வகைப்படுங்க. 1 முழுமையான உண்ணா நோன்பு, 2 பகுதி நேர உண்ணா நோன்பு, 3 சிறிது உணவுடன் உண்ணா நோன்பு. இதை விளக்கமாக பார்க்கலாம். 1 முழுமையான உண்ணா நோன்பு. இந்த முழுமையான உண்ணா நோன்பு யார் யார் இருக்கலாம்? கொழுப்பு சேர்ந்து உடல் பருமனுடன் அதிக எடை உள்ளவங்க இந்த முழுமையான உண்ணா நோன்பை இருக்கலாங்க. செரியாமையால், அது அன்டைஜஷனால் வயிற்றுப்போக்கு, டயரியா உள்ளவங்க இருக்கலாம். சில நாட்கள் முழு நேரமும் உணவு உண்ணாமல் இருக்கணுங்க. திட உணவுகளை கட்டாயம் தவிர்த்திடணும். ஆனால் அதே சமயம் உடலை நீர் பற்றாக்குறை ஏற்படாமல் காத்துக்கொள்ளுதல் அவசியம். அதனால் ஒரு கோப்பை நீருடன் ஒரு மேஜைக்கரண்டி எலுமிச்சை சாறும் தூய்மையான தேன் சில துளிகள் கலந்து ஒரு நாளைக்கு 3 அல்லது 4-5 தடவை சாப்பிட்லாமுங்க. வயிற்றுப்போக்கு உள்ளவங்களுக்கு உண்ணாவிரத நாட்களில் இடையிடையே கொஞ்சம் இஞ்சி சாறு சில துளிகள் மேற்சொன்ன சாரோட சேர்த்து கொடுக்கலாம். ஆனால் மூல நோய் இருக்கிறவங்க கண்டிப்பாக இஞ்சி சாறு சேர்க்கக்கூடாதுங்க. ஏன்னா மூல நோய் அதிகரித்து விடும் அபாயம் உண்டு. கவனமாக இருங்க. வெறும் சுத்தமான நீரை மட்டும் அருதி உண்ணாவிரதம் இருக்கிறது ஒரு முறைங்க. அதனால் உடலுக்கும் வயிற்றுக்கும் ஓய்வு கொடுக்குறோம். இந்த வாட்டர் சர்வீஸ் மூலம் நோய்கள் நம்மை நெருங்காது. விலங்குகள் எல்லாம் உடல் நலம் கெட்டு போச்சுன்னா என்ன செய்யணும்னா, தனது உடல் நலம் சீரடையும் வரைக்கும் அவை எந்தவித உணவையும் எடுத்துக்கிறது இல்லைங்க. ஆறறிவு பெற்ற நாம் தான் இந்த இயற்கை உண்மையை உணராமல் உடலை கெடுத்துக்கிறோம். அடுத்தது பகுதி நேர உண்ணா நோன்பு. ஒரு நாளைக்கு ஒரு நேரம் மட்டும் சாதாரணமாக உணவு செரிக்கும் அளவிற்கு மட்டும் உண்ணுவது தாங்க இந்த முறை. நீரிழிவு நோய் உள்ளவங்க, வாயுத்தொல்லை உடையவங்க, அதாவது கேஸ் ட்ரபிள், இந்த பகுதி நேர உண்ணா நோன்பை கடைப்பிடிக்கலாங்க. ஒரு வேளை உண்பவன் யோகி, இருவேளை உண்பவன் போகி, அதாவது குடும்பஸ்தான், 3 வேளை உண்பவன் ரோகி, அதாவது நோயாளி, 4 வேளை உண்பவன் இது உயிர் உடலை விட்டு விரைவில் நீங்கிவிடும் அப்படின்னு ஒரு சித்தர் சொல்லியிருக்காருங்க. எனவே முழுமையான உண்ணா நோன்பை ஏற்க முடியாதவங்க இந்த பகுதி நேர உண்ணாவிரத நோன்பையாவது மேற்கொள்ளலாம்ங்க.
இரைப்பையிலேயோ குடல்லையோ வயிற்றுப்புண், அதாவது அல்சர் இருக்கிறவங்க இரைப்பையை முழுமையாக காலியாக வச்சுருக்கக்கூடாது. ஏன்னா வயிற்றில் உப்புசம் ஏற்பட்டு வயிற்றுப்புண் அதிகமாயிரும். இந்த வயிற்றுப்புண் இருப்பவங்க 1/3 வயிறு நிரம்பும் அளவுக்குத்தான் உணவு உட்கொள்ள வேண்டும். அவங்களுக்கு இந்த பகுதி நேர உண்ணா நோன்பு ஒரு வரப்பிரசாதம் ஆகும். பகுதி நேர உண்ணா நோன்பு மேற்கொள்ளும் போது இயற்கை உணவு உண்ணுதல் கூடுதல் பலனை தருங்க. அடுத்தது மூன்றாவது, சிறிது உணவுடன் உண்ணா நோன்பு. ஒவ்வொரு வேளையும் குறைவாக உணவு உண்ணுதலே இவ்வகை உண்ணா நோன்பு முறைங்க. எப்போதும் போல் நிறைய உணவு சாப்பிட்டு வயிற்றை நிரப்பிக்காமல் மிக குறைவாக உண்பது, அதுவும் சாத்வீக உணவை உண்பதன் மூலம் மனமும் உடலும் அமைதி பெறுங்க. சாத்வீக உணவு அப்படின்னா என்ன? தானியங்கள், காய்கறிகள், கீரைகள், பழ வகைகள் முதலியன சாத்வீக உணவுகளாகுங்க. இவை பொறுமை, அன்பு, இரக்கம், சகிப்புத்தன்மை போன்ற சாந்தமான நற்குணங்களை வளர்க்கும் தன்மையுடையன. இவ்வுணவுகள் யோக சாதனையாளர்களுக்கு ஏற்ற உணவுகள் ஆகும். இவை அமைதியை தருபவை. லங்கனம் பரம ஔஷதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உபவாசம், உண்ணா நோன்பு உடலுக்கு மிகச்சிறந்த மருந்து அப்படிங்கிறதான் இதோட பொருள். மருந்தில்லா மருத்துவ முறையாகிய உண்ணா நோன்பு நமது ஆரோக்கியத்தை மேம்படுத்துதுங்க. மேலும் நமது உடல் எந்திரத்தை ஒரு ஃபுல் பாடி சர்வீஸ் செஞ்ச மாதிரி அமையுதுங்க. சோவியத் ரஷ்யாவில் தோல் தொடர்பான நோய்களை குணப்படுத்த உண்ணா நோன்பு மருத்துவ முறை பயன்படுத்தப்படுதுங்க. சில வகை மனக்கோளாறுகள், குறிப்பாக மனப்பிளவு நோய்க்கு உண்ணா நோன்பு சிகிச்சை நல் பலன் அளிப்பதாக மருத்துவ அறிக்கைகள் கூறுகின்றன. உண்ணாவிரதம் தொடங்கியது போல் முடிக்கிறதும் சிறப்பான முக்கியமான செயல்முறையாகுங்க. உண்ணா நோன்பு முடிக்கும் தருவாயில் நம்ம வாட்டில் விருந்து சாப்பிட்றது மாதிரி ஃபுல் கட்டு உணவு உண்ணக்கூடாதுங்க. உண்ணாவிரதம் முடிந்தவுடன் அதிகம் சாப்பிடுவது என்பது செரிமான உறுப்புகளுக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடிய செயலுங்க. முதல்ல பழச்சாறு, அதாவது ஃப்ரூட் ஜூஸு, அதுக்கப்புறம் பாதி கெட்டி பொருளான செமிசாலிட் உணவு. இதை சாப்பிட்ட பிறகு வழக்கமாக நம்ம சாப்பிட்ற உணவை பசி எடுத்த உடனே தான் சாப்பிடணும். உண்ணாவிரதத்தின் போது நமது உடல் கழிவுகளை அனைத்தும் நீங்க பெறதுனால உடலில் உள்ள அனைத்து செல்களும் புத்துணர்வு பெறுது. உடலின் செரிமான சக்தி, இயக்க சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தி ஆகியவை அதிகரிக்கின்றன. செரிமான மண்டலம் மற்றும் செரிமான சுரப்பிகள் சீரான இயக்கம் பெறுவதால் உடல் வெப்பம் சமநிலையை அடையுதுங்க. உண்ணா நோன்பு இருக்கும்போது நமது உடலில் சேமிக்க வைக்கப்பட்டிருந்த குளுக்கோஸ் போன்ற சர்க்கரை பொருள்கள் உடல் பயன்படுத்திக்குங்க. சேமித்து வைக்க பொருட்கள் அனைத்தும் தீர்ந்த பின்னர் தான் பசி என்ற நிலை ஏற்படும். அவ்வாறு பசி ஏற்படும் போது உடல் என்னாகும்? தானாகவே காற்றிலிருந்து, கோள்களிலிருந்து, அலைவீச்சிலிருந்து, பூமியின் கதி இயக்கத்திலிருந்து தூய்மையான ஜீவகாந்த ஆற்றலை தானாகவே எடுத்துக்கொள்ளக்கூடிய மாயம் அற்புதம் நிகழுங்க.
யார் யார் உண்ணா நோன்பு இருக்கக்கூடாது? எடை குறைவாக இருக்கிறவங்க, காச நோய் உள்ளவங்க எந்த விதமான உண்ணா நோன்பும் கட்டாயம் மேற்கொள்ளக்கூடாதுங்க. ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கங்க, உணர்ச்சி வயமான மனநிலை உள்ளவர்களுக்கு உண்ணா நோன்பு ஒரு நல்ல மருந்து. உண்ணா நோன்பால் முழு பயனும் நம்ம பெறணும் அப்படின்னா அந்த நேரத்தில் திரைப்படம் பார்ப்பதோ, உணர்ச்சிகரமான கதை புத்தகம் படித்தலோ, புலனின்பத்திற்கான செயல்களிலேயோ ஈடுபடுதல் கூடாதுங்க. உண்ணா நோன்பு இருக்க வேண்டிய காலம் ஒவ்வொருவரும் அவரோட உடல்நிலை மற்றும் சூழ்நிலையை அறிந்து அவங்கவுங்களே தான் தீர்மானிச்சுக்கணுங்க. உண்ணா நோன்பு இருப்பது என்பது முதல்ல கடினமாக இருக்கும். எனவே முதல் தடவை உண்ணாவிரதம் மேற்கொள்பவர் ஒரு வேளை உணவு மட்டும் தவிர்க்க, படிப்படியாக பின்னர் 3 வேளையும், அதாவது முழு நேர உண்ணா நோன்பை மேற்கொள்ளலாம். நம்ம ஆஃபீஸ்க்கெல்லாம் வாரம் ஒரு நாள் லீவ் விடுற மாதிரி உடலுக்கும் வாரம் ஒரு நாள் விடுமுறை அளித்தால் எந்த கெடுதலும் வராதுங்க. வாரம் ஒரு நாள் உண்ணா நோன்பு முறை என்பது நோயின்றி உடல் நலத்துடன் வாழ ஒரு மருந்தில்லா மருத்துவ முறை ஆகுங்க. உண்ணா நோன்பு இருப்பதால் ஏழை மக்களின் பசி துன்பம், அதனால் உண்டாகும் மனக்கவலை இவைகளை தெரிஞ்சுக்கொள்றதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுதுங்க. அதாவது பிறர் மீது அன்பு, இரக்கம், கருணை ஆகியவை உண்டாகின்றன. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடிய வள்ளலாரின் மனநிலை நமக்கு வந்து பிறருக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணம் இயல்பாகுதுங்க. தீய உணவு பழக்கங்களால் மயக்கமுற்று இருந்த சுவை நரம்புகள் இப்போது தூண்டப்பட்டு முன்பை விட 4 மடங்கு அதிக சக்தியோடு வேலை செய்யுதுங்க. உண்ணா நோன்புக்கு பிறகு நாம் சாப்பிட சாப்பிட உணவுகள் அதிக சுவையாக இருப்பதற்கு இந்த அருஞ்சுவை மாற்றம்தாங்க காரணம். உண்ணா நோன்பிற்கு பிறகு குடல் சுருங்கியிருக்கும், தொப்பை குறைஞ்சிருக்கும், உடல் எடை அளவாக இருக்குங்க. ஆகாயத்தில் பறக்கிற மாதிரி இருக்கும், சோர்வு இருக்காது. தேனீக்கள் மாதிரி சுறுசுறுப்பாக ஓய்வு இல்லாமல் வேலை செய்யும் அளவுக்கு ஆற்றல் வளரும். செயற்கை டானிக்கெல்லாம் சாப்பிடாமலேயே உடல் உற்சாகமாக நலமாக இருக்குங்க. உண்ணும் உணவின் அளவு கணிசமாக குறைஞ்சி போயிருங்க. அதாவது நாம் முன்பு சாப்பிட்டு வந்த அளவில் பாதியே இப்போது நிறைவை தந்துருங்க. இதுலேருந்து என்ன தெரியுது? அதிக உணவு தான் நமக்கு சோர்வுக்கு காரணம் அப்படிங்கிறது புரியுதுங்களா? உடல் தன்னைத்தானே குணப்படுத்தி கொள்ள நாம் அனுமதிக்கும் அரிய எளிய மருத்துவ முறைதான் உண்ணா நோன்பு. நம்ம தேசத்தின் நலனுக்காகவும் நன்மைக்காகவும் மகாத்மா காந்தியடிகள் இந்த உண்ணா நோன்பு சுதந்திரத்தை வாங்கி தந்துச்சுங்க. நாம் நமது தேகத்தின் நலனுக்காகவும் நன்மைக்காகவும் உண்ணாவிரத நோன்பு இருப்பதை வழக்கமாக கொள்வோம். உடல் தன்னைத்தானே குணப்படுத்தி கொள்ள நாம் அனுமதிக்கும் அரிய எளிய மருத்துவ முறைதான் உண்ணா நோன்பு.
அறிவுக்கு விருந்தாக, சிந்தனைக்கு ஏற்ற விருந்தாக, நல் மருந்தாக, நல்ல வான்காந்த ஆற்றல் பெற வேண்டுமெனில் உண்ணா நோன்பு இருத்தல் அவசியம் ஆகும். ஃபாஸ்டிங் தெரபி என சர்வதேச அளவில் இந்த உண்ணா நோன்பு முறை மருந்தில்லா மருத்துவமாக பரவி வருதுங்க. வாரத்துக்கு ஒரு முறை இரவில் உணவு கொள்ளாமல் லேசாக பல வகை உண்டோ அல்லது சிறிது பால் அருந்தியோ உறங்குவது நோய்களை ஓரளவில் தடுக்க உதவுங்க. இந்த முறையை முதியவர்களும் சிறுவர்களும் தவறாது கடைப்பிடிக்கிறதுக்கு நாம் பழக்கணுங்க. உண்ணா நோன்பை மேற்கொள்ளும் எழுத்தாளர்கள், கவிஞர்கள் மற்றும் சிந்தனையாளர்களுக்கு சிந்தனை திறன் அதிகரிக்குங்க. இயற்கை வேளாண் விஞ்ஞானி கோ நம்மாழ்வார் அவங்க வெந்ததை குறைத்தால் வேதனையை குறைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. உண்ணா நோன்பு மூலம் உடல் நலத்தை நாம் மேம்படுத்தலாம். வந்த நோயை போக்க மருந்து உட்கொள்வதை விட நோய் வராமல் காக்கும் மருந்தில்லா மகத்துவமாகிய உண்ணா நோன்பை நாம் தவறாது கடைப்பிடிப்போம். உடல் நலம் காப்போம். அதன் மூலம் நலமுடன் சமுதாயத்திற்கு தொண்டாற்றி இன்பம் காண்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள், அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.